சிஎஸ்கே-வின் 'பேபி படை மலிங்கா, ருதுராஜ், ஏபிடி-யின் வாரிசுகள் தோனி கையில் எப்படி சாத்தியம்? சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் தற்போது 3 பேபி வீரர்கள் உள்ளனர். இதை சுட்டிக்காட்டி தோனி எப்படி இதுபோன்ற வாரிசு வீரர்களை சரியாக தேர்வு செய்கிறார் என ரசிகர்கள் மற்றும் விமர்சகர்கள் தங்கள் வியப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். யார் அந்த 3 பேபி வீரர்கள் என்று பார்க்கலாம். பேபி மலிங்கா, மதிஷா பத்திரானா. ipl தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணி 5 கோப்பைகளை வெல்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர்களில் ஒருவர் லலித் மலிங்கா. தனது தனித்துவமான பந்து வீசும் முறையால் ipl தொடரில் ஆதிக்கம் செலுத்தினார். அவரை போன்றே பந்து வீசும் மற்றொரு இலங்கை பந்துவீச்சாளரான மதீஷா பத்திரானாவை தோனி தொடக்கத்திலேயே அடையாளம் கண்டு சிஎஸ்கே அணியில் இடம்பெறச் செய்தார். கடந்த சில சீசன்களாகவே சிஎஸ்கே அணியில் சிறப்பாக விளையாடி வரும் பத்திரானாவை ரசிகர்கள் செல்லமாக பேபி மலிங்கா என்று அழைக்கின்றனர். பேபி ருதுராஜ், ஷேக் ரஷீத். கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் இந்த ஆண்டு காயம் காரணமாக அணியிலிருந்து விலகிய நிலையில் அவரை போன்றே பேட்டிங் ஸ்டைல் கொண்ட ஆந்திர வீரர் ஷேக் ரஷீத்துக்கு பிளேயிங் லெவனில் வாய்ப்பளிக்கப்பட்டது. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் ஷேக் ரஷீத் விளையாடியதை பார்த்த ரசிகர்கள் வியந்து போனார்கள். பேட்டிங் செய்ய நிற்கும் விதம், சில ஷாட்டுகள் என அப்படியே ருதுராஜ் கெய்க்வாட்டை போலவே ஷேக் ரஷீத் இருந்தார். ருதுராஜ் மற்றும் ரஷீத் ஒரே மாதிரியாக பேட்டிங் செய்யும் வீடியோ ஒப்பீடுகள் சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டன. இதனால் பலரும் ஷேக் ரஷீத்தை பேபி ருதுராஜ் என்று கூறத் தொடங்கினார். பேபி ஏபிடி டெவால்ட் பிரெவிஸ். மூன்றாவதாக தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த அதிரடி வீரர் டெவால்ட் பிரெவிஸ் சமீபத்தில் சிஎஸ்கே அணியில் மாற்று வீரராக சேர்க்கப்பட்டிருக்கிறார். ஏபிடி வில்லியர்ஸ் எப்படி 360 டிகிரியிலும் பந்தை அடிப்பாரோ அதே போலவே இவரும் மைதானத்தின் அனைத்து பக்கங்களிலும் ஷாட்டுகளை ஆடக்கூடியவர். இவரும் தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்தவர் என்பதாலும் அதிரடியான பேட்டிங் ஸ்டைல் காரணமாகவும் இவரை பேபி ஏபிடி என்று ரசிகர்கள் அழைக்கின்றனர். இவர் முன்பு மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடியிருந்தார். இதையடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் பேபி மலிங்கா, பேபி ருதுராஜ் மற்றும் பேபி ஏபிடி என 3 அடுத்த தலைமுறை சூப்பர் ஸ்டார் வீரர்கள் உள்ளதாக சிஎஸ்கே ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் சிலாகித்து வருகின்றனர். தோனி தலை சிறந்த வீரர்களைப் போன்றே விளையாடும் அடுத்த தலைமுறை வீரர்களை சரியாக அடையாளம் கண்டு அவர்களை மெருகேற்றி சரியான வாய்ப்புகளை வழங்கி வருகிறார் என ரசிகர்கள் தோனியின் திறமையை பாராட்டி வருகின்றனர்.